Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 97. அமுதாவை சென்று பார்க்கலாமா வேண்டாமா என யோசித்து தயங்கி நின்று கொண்டிருந்த விஜய், இன்று விஜயின் செய்கைகள் அனைத்தும் விசித்திரமாக இருப்பதால் தினேஷ் ஒரு பக்கம் அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க, என்ன சார் ஏதோ யோசிச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறீங்க, நீங்க அமுதாவை பார்க்க வரலையா என்று கேட்டான் வெற்றி. இல்ல பரவாயில்ல, அவ தூங்கிட்டு இருக்கான்னு நீ தானே சொன்ன, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்புறம் நான் வந்துட்டு போனேன்னு மட்டும் அவகிட்ட சொல்லுங்க போதும் என்ற விஜய் மற்ற அனைவரிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி தலைமறைவாக ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியேறினான். வாடிய முகத்துடன் விஜய் சென்று காரின் பின் சீட்டில் அமர, என்ன பாஸ் இப்போ உங்களுக்கு டிரைவ் பண்ற மூடு இல்லையா என்று கேட்டபடி சென்று டிரைவிங் சீட்டில் அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்தான் தினேஷ். அவனையே முறைத்து பார்த்து கொண்டிருந்த விஜய், எனக்கு இப்ப யாரையாவது போட்டு அடிச்சு பொளக்கணும்னு தோணுது, நீ என்ன நினைக்கிற? அதுக்கு எவனாவது இளிச்சவாயன் இன்னைக்கு சிக்குவானா மாட்டானா என்று கேட்டான். ஐயோ, இவர் சொல்றத பார்த்தா நான் தான் அந்த இளிச்சவாயனா இருப்பேன் போல இருக்கு. பாஸ் இன்னைக்கு அடிச்ச வெயில விட ரொம்ப ஹாட்டா இருக்காரு, தேவையில்லாம அவர்கிட்ட வாயை கொடுத்து நம்ம வாங்கி கட்டிக்க கூடாது என்று நினைத்த தினேஷ், எதுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க பாஸ், என்ன மாதிரி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற 4 பேர் இருந்தாலும் இந்த வேர்ல்டுல உங்களை கடுப்பேத்துறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க, நீங்க அதுல இருந்து யாராவது ஒரு ஆளை சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் என்றான். அதுக்கெல்லாம் டைம் இல்ல, நீ மூடிட்டு டிரைவ் பண்ணு என்று விஜய் மிரட்டும் தோரணையில் சொல்ல, ஓகே பாஸ், நான் எல்லாத்தையும் மூடிக்கிறேன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க என்ற தினேஷ் கார் ஓட்டியபடி அடுத்த சில நொடிகள் கழித்து மீண்டும் பாஸ் என்று இழுத்தான். செட், உனக்கு என்னதாண்டா பிரச்சனை, இன்னைக்கு என் கையால அடி வாங்கி பரலோகம் போயே ஆகணும்னு இருக்கியா என்று விஜய் பற்களை கடித்து கொண்டு கேட்க, இல்ல இல்ல பாஸ், நான் பாட்டுக்கு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எங்க போறதுன்னு தெரியாம 10 நிமிஷமா அந்த பொண்ணு அட்மிட் ஆகி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற தெருவையே சுத்திக்கிட்டு இருக்கேன், இப்ப நம்ம எங்க போறோம்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் என்று அவசரமான குரலில் சொன்னான் தினேஷ். மதுரையில நம்ம பார் இருக்குல்ல, அங்க போ அப்புறம் என்று சொல்லிவிட்டு சில நொடிகள் எதையோ யோசித்த விஜய், அண்ட் வழக்கமா அரேஞ்ச் பண்ற எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடு என்றான் ஒரே மூச்சாக. என்ன இன்னைக்கு நம்ம பாஸ் என்னமோ படத்துல ஒரே டைம்ல வேற வேற கேரக்டர்ல டபுள் ஆக்ஷன் ட்ரிபிள் ஆக்ஷன் நடிக்கிற மாதிரி ஒரே நாள்ல நல்லவனாவும் கெட்டவனாவும் மாறி மாறி பர்ஃபார்ம் பண்றாரு. வருஷக்கணக்கா இவர் கூட குப்பை கொட்டியும் இவர் கேரக்டர் என்னன்னு இன்னும் நம்மளால புரிஞ்சுக்க முடியல என்று நினைத்த தினேஷ் அப்போதும் உறுதி செய்து கொள்வதற்காக, எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணணுமா பாஸ் என்று தயக்கத்துடன் கேட்டான். நான் அப்படிதானே சொன்னேன் என்று விஜய் அவனை மிரட்டும் தோரணையில் கேட்க அவனது கடுமையான குரலில் பயந்து போன தினேஷ் பதட்டத்துடன் அவசரமாக, சாரி பாஸ், சாரி பாஸ், நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடுறேன் என்றான். அதற்கு மேல் அவர்கள் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. கார் ஓட்டிக்கொண்டு சென்ற தினேஷ் தனது ஆட்களுக்கு மெசேஜ் மூலம் அடுத்தடுத்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தான். அனைத்தும் ரெடியாக இருக்கிறது என்று அவனுக்கு தகவல் கிடைத்தவுடன் வழக்கமாக அவர்கள் செல்லும் பாருக்கு விஜயுடன் சென்றான் தினேஷ். விஜய் தனக்கென்று அங்கே எப்போதும் ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கும் பிரைவேட் அறையில் சென்று அமர்ந்து மூச்சு முட்ட குடிக்க தொடங்கினான். அப்படியே ஒரு 10 நிமிடங்கள் கடக்க அவன் இருந்த ரூமிற்குள் 20களின் தொடக்கத்தில் இருந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுகளில் நடிக்கும் மாடல் ஒருத்தி தனது மேல் அழகின் வளைவு நெளிவுகளை கவர்ச்சியாக காட்டும்படியாக ஒரு டிரஸ், ஒரு டிரான்ஸ்பரண்ட் வெள்ளை நிற சட்டையும் கருப்பு நிற குட்டை பாவாடை ஒன்றையும் அணிந்து கொண்டு உள்ளே வந்தாள். விஜயை பார்த்தவுடன் அவளது கண்கள் சாசர் போல ஆர்வத்தில் விரிய, லாஸ்ட் டைம் நீங்களும் நானும் 2 டேஸ் வரைக்கும் என்ஜாய் பண்ணும்போதே நான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஃபேன் ஆகிட்டேன் தெரியுமா சார்? உங்களோட மத்த ஃபேன் கேர்ள்ஸுக்கு கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. நான் நிஜமாவே மாடலிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்த அன்னைக்கு ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணேன். இப்ப வரைக்கும் அன்னைக்கு நடந்த எதையும் என்னால மறக்கவே முடியல. That night was like a magic. உங்க ஞாபகம் வரும்போதெல்லாம் அன்னைக்கு நடந்ததை நான் நினைச்சு பார்ப்பேன் தெரியுமா? உங்களுக்காகன்னு சொல்லி எனக்கு கால் வந்த உடனே நான் எவ்வளவு பேமெண்ட்னு கூட கேட்காம உடனே ஓகே சொல்லிட்டேன் தெரியுமா சார்? அந்த அளவுக்கு I am crazy about you. Even நீங்க எனக்கு பே பண்ணாம இருந்தா கூட நீங்க எப்ப கேட்டாலும் நான் உங்களுக்காக கண்டிப்பா வருவேன் என்று தனது குலைவான குரலை இன்னும் குலைத்து குலைத்து பேசியபடி அவன் அருகில் சென்றாள். அவள் பேசியதை எல்லாம் காதில் வாங்காமல் குடித்து கொண்டிருந்த விஜய் தரையை பார்த்தபடி ஏதோ யோசனையில் மூழ்கியிருக்க, என்ன சார் என்ன பார்க்கவே மாட்டேங்கிறீங்க? நான் இன்னைக்கு ஹாட்டா இல்லையா? இல்ல உங்களுக்கு இந்த Dress பிடிக்கலையா? நம்மளோட பிரைவேட் ஸ்பேஸ்ல தேவையில்லாம ட்ரெஸ் எதுக்கு? நான் இப்பவே எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடவா என்று கேட்டபடி கவர்ச்சியான புன்னகையுடன் அந்த இளம் பெண் சென்று அவனது மடியில் அமர்ந்து அவனது சட்டை பட்டன்களை ஒவ்வொன்றாக கலட்டத் தொடங்கினாள். ஹாஸ்பிட்டலில் தனது வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து செட்டிலாகி இருந்த அனாமிகா தன் அப்பா வாங்கி கொடுத்த பிரசிடென்டின் மகள் அபிநயாவின் நம்பருக்கு கால் செய்தாள். அப்போது நேரம் கிட்டத்தட்ட இரவு 9 மணி ஆகி இருந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது வெளியில் உள்ளவர்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்திருந்ததால் அவளையும் அவளது அப்பாவையும் பொதுமக்கள் ஏளனமாக பார்க்க தொடங்கிவிட்டதால் வாழ்க்கையே வெறுத்த நிலையில் தனது ரூமை விட்டு வெளியே வராமல் அங்கேயே அடைந்து கிடந்தாள் அபிநயா. அவளது மொபைல் போன் ரிங்காக, இந்த டைம்ல நமக்கு யார் கால் பண்றது, அதுவும் அன்னோன் நம்பரா இருக்கே, ஒரு வேளை நான் தான் அமுதாவுக்கு எதிரா எல்லா வேலையும் பாக்குறேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா, அதான் தெரியாத நம்பர்ல இருந்து என்ன திட்டுறதுக்காக கால் பண்றாங்களா என்று யோசித்தவாறே கொஞ்சம் பயத்துடன் அந்த அழைப்பை ஏற்ற அபிநயா நடுங்கிய குரலில், ஹலோ, யாரு என்று கேட்டாள். ஹலோ அபிநயா, இது நீங்க தானா? நான் விஜயோட ஒய்ஃப் அனாமிகா பேசுறேன். இந்த டைம்ல உங்களுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி. உங்களுக்கு நடந்தது எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு உங்களை பத்தி நினைச்சாலே பாவமா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அப்படியே உங்ககிட்ட சம் இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸ பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு கால் பண்ணேன். இப்ப நம்ம பேசலாமா? நீங்க பிஸியா இருந்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம மார்னிங் கூட பேசிக்கலாம் என்று தனது இனிமையான குரலில் சொன்னாள் அனாமிகா. அனாமிகா பார்ட் டைம் வில்லி என்றால் அபிநயா பரம்பரை வில்லி. தன்னிடம் அனாமிகா பேசிய விதத்தை வைத்தே அவள் தன் பக்கம்தான், தன்னிடம் அனாமிகாவிற்கு ஆக வேண்டிய காரியம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று புரிந்து கொண்ட அபிநயா தனக்குள் இருந்த பயத்தை விட்டுவிட்டு இப்போது சந்தோஷமாக, ஹலோ மேடம், நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னதான் நாங்க எங்க மேல தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி இருந்தா கூட விஜய் சார் எங்க மேல கோபப்படுறதுனால எல்லாரும் நாங்க தான் தப்புன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு ஹாப்பியா இருக்கு என்று எதற்கும் இருக்கட்டுமே என நினைத்து நல்லவளை போலவே முதலில் நடித்து கொட்டினாள் அபிநயா. எனக்கு புரியுது அபிநயா, பட் நான் விஜய் மாதிரி இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க சரி தப்புன்னு எதுவுமே இல்ல. எல்லாமே நமக்கு எது தேவை இல்லைன்றத பொறுத்துதான். எல்லாத்துக்கும் நல்லவங்களா வாழ்றதுக்கு கடவுளால கூட முடியாது. After all we are just human beings. நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க என்று கேட்டு அனாமிகாவும் சேஃப் சைடுல இருந்து கோல் போட்டாள். அது சரிதான் மேடம், மத்தவங்கள பத்தி யோசிச்சுட்டு இருந்தா நம்ம எப்ப வாழ்றது? எல்லாருக்கும் ஒரே ஒரு லைஃப் தானே. அத நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். நமக்கு என்ன வேணுமோ அதை நம்மளே எடுத்துக்கணும். வேற யாராவது தானா வந்து அதை நமக்கு கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது என்று அபிநயா இப்போது நேரடியாக ஒரு பிட்டை போட, சூப்பர், நானும் அப்படிதான் அபி. நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது. சோ நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணா ஆர் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று நேரடியாக விஷயத்துக்கு வந்தாள் அனாமிகா. ஏற்கனவே காத்திருந்த அபிநயா வாயெல்லாம் பல்லாக, கண்டிப்பா மேடம் என்று ஆர்வத்துடன் சொன்னாள். காதல் மலரும்.